டங்ஸ்டன் சுரங்க ஏலம் ரத்து செய்யப்பட்டது மக்களின் அறவழி போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். டங்ஸ்டன் கனிம சுரங்க விவகாரத்தில் திமுக ஆரம்பத்தில் இருந்தே நாடகமாடியதாகவும், டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரியில் ஏலம் விடப்பட்டது. ஆனால் டங்ஸ்டன் சுரங்க ஏலத்துக்கு எதிராக இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதியில்தான் சட்டப்பேரவையில் தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. மக்களின் போராட்டத்திற்கு பிறகே தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. மத்திய அரசு டங்ஸ்டன் ஏலத்தை ரத்து செய்துள்ளது. இது மக்களின் அறவழி போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி. இந்த விவகாரத்தில் சட்டப்பேரவையில் நானும் கடுமையாக பேசினேன். பேரவையில் எனது கேள்விக்கு முறையான பதில் வராத நிலையில் என்னுடைய உயிரை கொடுத்தாவது விவசாயிகளை காப்பாற்றுவேன் என்று வாக்குறுதியை கொடுத்தேன். அதன் பிறகே தான் முதல்வர் பதவியில் இருக்கும் வரை டங்ஸ்டன் சுரங்கம் அமையாது என்று முதலமைச்சர் கூறியுள்ளார். திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கப்படும் நிலைதான் உள்ளது. துணை முதல்வராக மு க stalin இருந்த காலத்தில்தான் டெல்டா மாவட்டத்தில் ஹைட்ரோ கார்பன் திட்டம் வந்தது என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். வங்கக்கடலில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக ஜனவரி முப்பது மற்றும் முப்பத்து ஒன்று ஆகிய தேதிகளில் திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வழிப்பறி வழக்கு தொடர்பாக விசாரணை செய்ய சிறப்பு உதவி ஆய்வாளருக்கு நான்கு நாட்கள் போலீஸ் காவல் வழங்கி எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை வண்ணாரப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த முகமது கவுஸ் என்பவரிடம் இருபது லட்சம் ரூபாய் பணத்தை மிரட்டி பறித்த வழக்கில் திருவல்லிக்கேணி காவல் நிலையத்தில் சிறப்பு உதவி ஆய்வாளராக பணியாற்றிய ராஜா சிங், வருமான வரித்துறை அதிகாரி தாமோதரன், ஊழியர்கள் பிரதீப், பிரபு ஆகிய நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். விசாரணையில் வழிப்பறி வழக்கில் சைதாப்பேட்டை காவல் நிலையத்தில் சட்டம் ஒழுங்கு பிரிவில் சிறப்பு உதவி ஆய்வாளராக பணியாற்றும் சன்னி லாய்டுக்கும் இதில் தொடர்பு இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து தலைமறைவான சன்னி லாய்டை உத்தரகாண்ட் மாநிலம் டேராடூனில் கடந்த பதினைந்தாம் தேதி போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் சன்னி லாய்டை காவலில் எடுத்து விசாரணை செய்ய அனுமதி கோரி எழும்பூர் இரண்டாவது நீதித்துறை நடுவர் மன்றத்தில் போலீசார் மனு தாக்கல் செய்தனர். இந்த மனுவை விசாரித்த நீதித்துறை நடுவர் இந்துலதா சிறப்பு உதவி ஆய்வாளர் சன்னி லாய்டிடம் நான்கு நாட்கள் விசாரணை செய்ய அனுமதி அளித்து உத்தரவிட்டுள்ளார். சென்னையை அடுத்த திருவள்ளூர் அருகே உள்ள பூண்டி ஏரியில் சேதமடைந்த மதகுகள் வழியாக நீர் கசிந்து வீணாகி வருவதால் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ள வேண்டும் என்று விவசாயிகள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தை அமாவாசையை ஒட்டி ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் காவிரி ஆற்று படித்துறையில் ஏராளமானோர் தங்களது முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர். ஆடி, புரட்டாசி, தை மாதங்களில் வரும் அமாவாசை நாட்கள் மிகவும் விசேஷமானது. தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அரசியல்வாதி போல தினமும் பேசி வருகிறார் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலர் இரா முத்தரசன் கூறியுள்ளார். வடநாட்டைச் சேர்ந்தவர்கள் இங்கு வந்து தொழில் செய்வது தொடர்பாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் புரியாமல் பேசி வருவதாகவும், இதேபோல் வேறு மாநிலத்தில் தமிழர்கள் வேலை செய்வதை என்ன செய்ய முடியும் என்றும் இரா முத்தரசன் கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் இந்த தேர்தலில் திராவிடத்திற்கும் தேசியத்திற்கும் ஒரு போரும் கிடையாது. பெரியார் பற்றி சீமான் பேசுவது புதிதல்ல. பத்து ஆண்டுகளுக்கு முன்பு கி வீரமணியை விட பெரியாரை சீமான் புகழ்ந்து பேசினார். நிலையில் பெரியாரை பற்றி பேசி சீமான் தன்னை பெரிய தலைவராக காட்டிக்கொள்ள நினைக்கிறார். ஆதி திராவிடர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவர் முதலமைச்சராக வர வேண்டும் என்ற ஆளுநரின் கருத்து வரவேற்கத்தக்கது. ஆனால் ஆளுநர் ஆர் என் ரவி அரசியல்வாதி போல தினமும் பேசி வருகிறார். எதற்காக திருவள்ளுவர் சிலைக்கு காவி ஆடை போர்த்தி மரியாதை செலுத்துகிறார் என்றும் தெரியவில்லை. நாடாளுமன்றத்தில் சிறந்த விவாதம் நடப்பதில்லை. பாஜகவின் கூட்டணி கட்சி எம்பிக்கள் தெரிவிக்கும் கருத்துக்கள் மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்றும் இரா முத்தரசன் பேசியுள்ளார். தமிழகத்தில் பொது சிவில் சட்டம் கொண்டுவரப்பட வேண்டும் என்று இந்து மக்கள் கட்சி நிறுவன தலைவர் அர்ஜுன் சம்பத் கூறியுள்ளார். தமிழகத்தில் குற்றப்பரம்பரை சட்டத்திற்கு எதிராக பெரியார் குரல் கொடுக்கவே இல்லை. அந்த சட்டத்திற்கு எதிராக போராடியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்தான் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியுள்ளார். கேரள மாநிலம் வைக்கம் பகுதியில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நடந்த அநீதிக்கான போராட்டத்தில் பெரியார் பங்கேற்றார். இதற்காக அவரை வைக்கம் பெரியார் என்று அழைக்கின்றனர். காங்கிரஸ் கட்சி தலைமை கேட்டுக்கொண்டதால் அவர் அந்த போராட்டத்தில் பங்கேற்றார். அதே சமயம் தமிழகத்தில் குற்றப்பரம்பரை சட்டத்திற்கு எதிராக அவர் குரல் கொடுக்கவே இல்லை. அந்த சட்டத்திற்கு எதிராக போராடியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவருக்கு சாதி குறியீடு செய்தது யார்? மேலும் இந்த சட்டத்தை தகர்த்து எறிந்தவர் அம்பேத்கர். எனவே இவர்கள் இரண்டு பேரும் தான் உண்மையான பெரியார் என்றும் பழனி பாபாவை பற்றி அனைவருக்கும் தெரியப்படுத்த வேண்டிய கட்டாயம் எனக்கு உள்ளது. அவரை தெரியாதவருடைய வாக்கு வங்கி எதுவும் செய்யப்போவதில்லை. மத சார்பற்றவராக செயல்பட்டவர் அவர். கைரேகை சட்டத்திற்கு எதிராக போராடிய இடத்தில் தனது சொந்த ஐந்து ஏக்கர் நிலத்தை விற்று அந்த பணத்தை கொடுத்து கல்லூரியை உருவாக்கியவர். பெரியார் அனைவரையும் படிக்க வைத்தார் என்று முட்டாள்கள் தான் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். கூலி உயர்வு கேட்ட நாற்பத்தி இரண்டு பேரை கொன்ற கோபால்சாமி நாயுடுவுக்கு சாதகமாக பெரியார் பேசினார். அப்போதைய முதலமைச்சராக இருந்த அண்ணாவும் நடவடிக்கை எடுக்கவில்லை. கம்யூனிஸ்ட் கட்சியினர் மீது புகார் தெரிவித்து பிரச்சனையை திசை திருப்பிவிட்டார். அதே சமயம் இம்மானுவேல் சேகரன் கொலைக்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கும் சம்பந்தமில்லை. ஆனால் முத்துராமலிங்க தேவரை கைது செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்தவர் பெரியார். இதிலிருந்தே பெரியாரின் குணங்களை தெரிந்து கொள்ள முடியும் என்றும் சீமான் பேசியுள்ளார்.